கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறஞ்ச ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன்.
அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் போயிடுச்சோ, அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் போயிடுச்சோ, அன்று சொன்ன வார்த்தைகளின் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. அக்கறைக்கு போனதுமே அக்கறையும் போயிடுச்சோ, அன்று சொன்ன வார்த்தைகளின் அர்த்தங்களும் மாறிடுச்சோ. சர்க்கரை மேல் கோவப்பட்டு கட்டிருந்து ஓடிடுச்சோ, சர்க்கரை மேல் கோவப்பட்டு கட்டிருந்து ஓடிடுச்சோ, சங்கதி தெரியலை மன்னன் மனம் வாடிடுச்சோ, சங்கதி தெரியலை மன்னன் மனம் வாடிடுச்சோ. கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறஞ்ச ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறஞ்ச ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவு பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
அன்னமே அடிக்கரும்பே ஆவல் என்னை மீறுதடி, அன்னமே அடிக்கரும்பே ஆவல் என்னை மீறுதடி, என்னை கிணறு போலே எண்ணமாய் ஊறுதடி. உன்னை எங்கு விட்டு வந்து என் மனசு வாடுதடி, உன்னை எங்கு விட்டு வந்து என் மனசு வாடுதடி, உள்ளபடி சொன்னாக்கா உயிரெங்கு வாடுதடி, உள்ளபடி சொன்னாக்கா உயிரெங்கு வாடுதடி. கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்புக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன்.
துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆறாச்சு. துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆறாச்சு. துள்ளி வரும் காவேரி போல் மண்ணு ரெண்டு ஆறாச்சு. துபாய்க்கு பயணம் போய் வருஷம் ஆறாச்சு. துள்ளி வரும் காவேரி போல் மண்ணு ரெண்டு ஆறாச்சு. ஏக்கத்திலே நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு. ஏக்கத்திலே நான் இங்கே தூங்கி ரொம்ப நாளாச்சு. தாயகம் வந்துடுங்க பக்கத்தோட நானாச்சு. தாயகம் வந்துடுங்க பக்கத்தோட நானாச்சு. கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறஞ்ச ஆசை மச்சான். கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிறஞ்ச ஆசை மச்சான். எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன். நான் இரவும் பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
பாலை நிலம் எல்லாமே சோலைவனமாகுதடி, பாயிரது நீராக மச்சானின் வேர்வையடி.
பாலை நிலம் எல்லாமே சோலைவனமாகுதடி, பாயிரது நீராக மச்சானி வேர்வையடி. பாடுபட்டு சேர்க்கிறது பைங்கிளியே இருக்கடி, பாவை உனக்கெல்லாமே பைங்கிளியே யாருக்கடி, பாவை உனக்கில்லாமே பாரிலே யாருக்கடி, பாவை வனம் எல்லாமே பாரிலே யாருக்கடி. கல்லுக்கு போன மச்சான் கண்ணிரண்டு ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிரண்டு ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன், நான் இரவு பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க, துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க, நலமா சுகமானு பாசம் வச்சு கேட்டீங்க. துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க, துல்ஹஜ் மாசத்துல கடிதம் ஒண்ணு போட்டீங்க, நலமா சுகமானு பாசம் வச்சு கேட்டீங்க. இங்க எனக்கு என்ன குறை, மாலை மணி பஞ்சமில்லை, இங்க எனக்கு என்ன குறை, மாலை மணி பஞ்சமில்லை, இருக்கிற நாயகனே இன்னும் நான் சாகவில்லை, இருக்கிறேன் நாயகனே இன்னும் நான் சாகவில்லை. கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிழந்த ஆசை மச்சான், கப்பலுக்கு போன மச்சான் கண்ணிழந்த ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க எதிர்பார்க்கிறேன், நான் இரவு பகலும் தொழுது தொழுது கேட்கிறேன்.
ஈச்சை மரத்தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, ஈச்சை மரத்தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, ஈரைந்து மாதத்திலே தீர்ந்திடும் ஒப்பந்தமே. ஈச்சை மரத்தோப்புக்குள்ளே எழுந்தாச்சு கட்டிடமே, இரைந்து மாதத்திலே பின்னிடும் ஒப்பந்தமே. ஆறிது ஆகாது அன்பு மக பெட்டகமே, ஆக்க பொறுத்தவளே அறப்பொருத்தினமே, ஆக்க பொறுத்தவளே அறப்பொருத்தினமே. கல்லுக்குள்ளே வாழ்பவளே கண்ணுக்குள்ளே வாழ்பவளே, கல்வுக்குள்ளே வாழ்பவளே கல்வுக்குள்ளே ஆள்பவளே, இன்ஷா அல்லாஹ் விரைவில் வருவேன், உன் இஷ்டம் போல நினைச்சதெல்லாம் தருவேன், நான் தருவேன், நான் தருவேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இத்தனை நிகழ்வுக்கு எங்களுக்கு உறுதுணையா இருந்த ஹஜரத் முகமது ஷா வலியுல்லா தர்காவுக்கு வருகை புரிந்த உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெறும் வார்த்தைகள் அல்ல, கூட்டம் கம்மியா இருக்காது, இதெல்லாம் இல்ல. எல்லாம் வந்து இப்ப டிவி சேனல்ல பார்த்துட்டு இருக்காங்க. மழை வர்றதுனால இருந்தது. இன்ஷா அல்லாஹ் வருகிற காலங்களில் எல்லாம் நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து நல்ல முறையில் எங்களுக்கு ஆலோசனைகளை கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு, இந்த தர்காவின் கமிட்டி பொறுப்பில் இருக்கிற திரு ஷாயின் அவர்களை மேலே அழைக்கிறேன். வாங்க ப்ளீஸ். ஷாயின் அவர்கள் கடந்த ஒரு மாதமாக இங்க இருக்கிற எல்லா நிகழ்வுக்கும் எல்லா ஏற்பாடுகளும் செய்து உறுதுணையாக இருந்தவர். ஸ்டார்டிங்கிலிருந்து இருக்காரு. அவருக்கு கமிட்டியின் சார்பாக எங்களுடைய கௌரவிப்பு.
அடுத்ததாக ஆசிக் கமிட்டி மெம்பர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஃபாரூக் பாய் மேலே வாங்க வாங்க. இதெல்லாம் ஒரு சந்தோஷத்துக்காக பண்றது, வேற எது விளம்பரத்துக்கோ முகசூதிக்கெல்லாம் கிடையாது. தயவு செய்து இத்தனை நேரம் எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறைக்கும் இபி அவங்களுக்கும் மற்ற பொதுப்பணித்துறை நல்லாட்சி அவங்க பண்ண அந்த கிளீனிங் எல்லாம் பண்ணி கொடுத்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த ஒளி ஒளி அமைத்த வாங்க வாங்க, மதுரையிலிருந்து வந்து கடந்த 4 நாட்களா இதை வேலை செய்யறாங்க. அவங்கள நாங்க வந்து கௌரவப்படுத்தணும். ப்ளீஸ் வாங்க போடுங்க. ஃபாரூக் பாய் வாங்க. ஆசிக் அது ஒரு ஒளி ஒளி அமைப்பார் கொடுங்க. போட்டோ எடுத்துட்டீங்களா பாய்? மீண்டும் மீண்டும் இந்த கானூர் ஹசரத் முகமது ஷா இவருக்கு நம்ம ஒளி ஒளி அமைத்து கொடுத்த அப்பாஸ், அப்பாஸ் கிடையாது, அவருடைய பிரதர் எல்லாமே, அவருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இல்ல, அவங்க பண்ணுங்க. என்னுடைய மீண்டும் மீண்டும் ரொம்ப ஹம்பிளி ரிக்வஸ்ட், என்னன்னு நினைக்க வேண்டாம். இந்த நிகழ்ச்சி வந்து வெறும் சந்தனக்கூடு ஒரு இது மாதிரி நினைக்காம வருகிற காலங்களில் நாங்க நினைச்சிருக்க அந்த மதரசா திறப்பு விழாவுக்கும் பள்ளிவாசலுடைய கராமத்து வேலைகளுக்கும் எல்லாமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்து மத்திய அரசு செய்யறாங்க. உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கணுங்கிறதோட இல்ல, நீங்க வந்து நின்று போயிட்டு இருங்க. இது ஒரு கெட் டுகெதர் மாதிரி, ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி அப்படியெல்லாம் நினைச்சாச்சும் வந்துட்டு போயிட்டு இருங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை இந்த குழுவினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை இருந்தாலும் அவங்க பண்ணி ரசிச்சிருப்பீங்க. அவங்களுக்காக ஒரு கைத்தட்டல் மட்டும் எங்க முன்னாடி போட்டீங்கன்னா நாங்க பட்ட கஷ்டத்துக்கு எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஹாய் அல்ஹம்துலில்லாஹ். Thank you, thank you, thank you. அல்ஹம்துலில்லாஹ். இல்ல வாங்க வாங்க, நீங்க வாங்க. தர்கா போறீங்க, ஜியாரத் பண்ணிட்டு முடிச்சுட்டு பண்ணிக்கோங்க. அப்புறம் வாங்க.
दुआ करूँगा इंशाअल्लाह। आपको இதோட சிறப்பு கொடுத்தாங்க. 4 பேருக்கு அந்த ஏடு கொடுக்கும்.
கொஞ்சம் கூட்டம் வந்து இதானது, பிரேக் ஆனது உண்மைதான் அது. பட் நாளைக்கு ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். இதுலையும் போடும்
அவங்க லைஃப் அவங்க இதுல இருந்து பள்ளப்பட்டியில இருந்து
அவங்க தெரியும். பள்ளப்பட்டி
நல்லா பண்ணாங்க.
நல்லா பண்ணாங்க.
நிறைய பேர் அது மூலியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. இருக்க பாருங்க வருஷம் இந்த நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு மூலமாக சுமார் ஆயிரக்கணக்கான பேர்கள் பள்ளப்பட்டியிலிருந்து வந்திருக்கிற யூடியூப் யாசர் அவர்கள் லைவ் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம நினைக்கிறோம் இங்கே 100 பேர், 500 பேர், 1000 பேருன்னு கணக்கில்லாம ஆயிரக்கணக்கான பேர்கள் வந்து இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிறதுனால எங்கள் கானூர் ஹசரத் முகமது ஷா வலியோட பெருமையும் மேடத்தோடைய இன்னிசையும் நல்லா இருந்திருக்குங்கிறத நாங்க மறுக்க முடியாது. அவருக்கு நம்ம கமிட்டியின் சார்பாக போடு. அல்ஹம்துலில்லாஹ். பள்ளப்பட்டி நான் இருக்கேன் ஓரம். மீண்டும் மீண்டும் காவல்துறைக்கு எல்லாம் ஒரு சல்யூட் அடிச்சு ஒரு thanks சொல்லி ஒரு இது பண்ணுங்க பிளீஸ். ஒரு கைத்தட்டு கொடுங்க. Thank you. EB இந்த எலக்ட்ரிசிட்டி பண்ண ஒளி ஒளி அமைப்பாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசு மின் வாரியத்துக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஏதோ சின்ன சின்ன குறைகள் இருந்தால் மன்னிக்கணும். எங்க கமிட்டி சார்பில் அதை நாங்க கேட்டுக்கிறோம். சின்ன சின்ன குறைகள் எது இருந்தாலும் ஆலோசனை பண்ணுங்க. போன் நம்பர் இருக்கு, கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு முன்னேற்றத்துக்கு கொடுங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Check test hello.
அப்படியே 10 ரூபா இருக்கும். நான் ஓதிட்டு வர்றது அங்க நானும் பார்த்தேன், அங்க இருந்து வரும்போது அப்படியே மாட்டி விட்டீங்க.
இந்த டக்குன்னு பெரிய கேட்டு பை தப்பாக போயிடும். அவங்க பக்தியோட ரொம்ப நம்ம போய் நெஞ்சு கை வச்சு தப்பாக போயிடும்.
உள்ள போயிருச்சுன்னா
அதனால தான்.
சரி, ஆரம்பிங்க.
இது எல்லா டிவியிலும் போயிருமா?
ஆமாம், பொதுவாக எல்லாம் டோட்டலாகவே.
வராதவங்களுக்கு எல்லாரும் பார்த்துக்கோங்க.
ஆமாம், இங்கேன்னு இல்லை, எல்லா பக்கம் சவுதி முடியும் போகும்.
காங்கேயம் எல்லாமே.
சவுதி முடியும் போகும். ஆண்டா.
Check test hello.
பாய், இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். பாலைவனத்தில் ஒரு புது மலராக, பாவையில் துடைக்கும் ஒளி நிலவாக, பாலைவனத்தில் ஒரு புது மலராக, பாவையில் துடைக்கும் ஒளி நிலவாக, ஈச்சை மரத்து இந்த சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். ஊரை மாற்றி உலகை மாற்றி உன்னை வாழ வைத்தான் நபி பெருமானார். சீரை மாற்றி சிறப்பை மாற்றி சமூகத்தை கெடுத்தாய் இது முறைதானா? என்ன காலமோ என் சோதரா, என்ன காலமோ என் சோதரா, ஏனெடுத்தான் இந்த கோலமோ. ஈச்சை மரத்து இன்ப சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். அன்பை காட்டி அறிவை சூட்டி அறவழி அழைத்தார் நபி பெருமானார். பண்பை மாற்றி பழக்கத்தை மாற்றி பாதக வழி நடந்தால் இது சரிதானா? என்ன காலமோ என் சோதரா, என்ன காலமோ என் சோதரால் ஏனெடுத்தான் இந்த கோலமோ. ஈச்சை மரத்து இந்த சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். நீதியை காட்டி நேர்மையை சூட்டி நெறி வழி அழைத்தார் நபி பெருமானார். சாதியை பேசி சடங்குகள் பேசி சமூகத்தை கெடுத்தால் இது முறைதானா? என்ன காலமோ என் சோதரா, என்ன காலமோ என் சோதரா, ஏனெடுத்தான் இந்த கோலமோ. ஈச்சை மரத்து இன்ப சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். பாலைவனத்தில் ஒரு புது மலராக பாவையில் துணைக்கு மொழி நிலவாக, பாலைவனத்தில் ஒரு புது மலராக பாவையில் துணைக்கு மொழி நிலவாக, ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபிநாதரை இறைவன் தந்தான் அந்த நாளையில், இறைவன் தந்தான் அந்த நாளையில். வாய்ப்பளித்த கமிட்டியாளர்களுக்கும் டாக்டர் ரஹீமாக் அவர்களுக்கும் என்னுடைய இதயம் இணைந்த சலாத்தனை உறுத்தை கொண்டு இங்கு சிறப்பாக வாசித்த அனைத்து கலைஞர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, சிறப்பாக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கும் பள்ளப்பட்டி EF Yasar YouTube channel அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சலாம் பாடுறாங்க.
சலாம் பாட்டு பாடுங்க.
அதனால.